எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் SWAMIMALAI JAHANGEER. இது ஐக்கிய அரபு அமீரகம், அதாவது யுனைடெட் அரபு எமிரேட்ஸின் தலைநகர் அபுதாபியில் அதிகமான பொருட்செலவில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசலின் தோற்றம். இதுக்கு முன்னால் நம்ம சார்ஜாவில் மாலுக்கு உள்ள ஒரு பள்ளிவாசலை பார்த்தோம் இல்லையா? இது அபுதாபியில் உள்ள தனிப்பட்ட ஒரு வெளியில் உள்ள பள்ளிவாசல். மாலுக்கு உள்ளதில்லை, உள்ளே உள்ளதில்லை, வெளியில் உள்ளது. பள்ளிவாசலின் தோற்றங்கள் பலவிதமாக இருக்கலாம். ஆனால் நாம் தொழுகும் தொழுகை மனித மனங்களின் பிரார்த்தனை தான் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படுது. அதுதான் இங்கே நம்ம ரொம்ப குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இங்கே உள்ள சுவற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அல்லாஹூ என்ற பெயர் பொறிக்கப்பட்டு அதன் பக்கவாட்டுகளில் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் அல்லாஹுக்கு பல பெயர் பரிணாமங்கள் இருக்கிறது. நிறைய ஒரு தொண்ணூத்தொம்பது பெயர்கள் குறிப்பிடப்படுது இறைவனுக்கு. அந்த பெயர்கள் எல்லாம் அந்த செவத்தில் பக்கத்தில் பக்கத்தில் எல்லாம் எழுதியிருக்காங்க, அந்த என்னென்ன பேர் அப்படிங்கிறத. அதுபோல் இங்கே இந்த மேலே உள்ள அந்த சீலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கு இந்த பாருங்கள், தாகத்திற்கு தண்ணீர், மனதின் தாகத்திற்கு குரான், பக்கத்திலே குரான் வைக்கப்பட்டிருக்கு. உங்கள் மனசுக்கு அதுவும், உடல் தாகத்திற்கு இதுவும். இங்கே உள்ள அந்த தூண்கள், மேலே உள்ள அந்த சீலிங் வேலைப்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாருங்கள், அந்த கிராண்ட் லைட், அந்த தொங்கு கொத்து லைட்டு அப்படிம்பாங்க நம்ம ஊரில், அதெல்லாம் ரொம்ப கிராண்டாக செய்யப்பட்டிருக்கு. தொழுகையின் நேரங்கள் வந்து அரபியிலும் ஆங்கிலத்திலும் குறிப்பிடப்பட்டு அது ஓடிக்கிட்டே இருக்குது. இது பக்கவாட்டில் உள்ள கதவுகள், எமர்ஜென்சி கதவு, இமாம்கள் அந்த தொழுகை வைக்கக்கூடியவர்கள் உள்ளே வருவதற்காக. ஏன்னா இங்கே நிறைய மக்கள் தொழுதுகிட்டு இருப்பாங்க, அப்போ அவங்கள தாண்டி தாண்டி வெளியிலேருந்து வர முடியாது, அதனால் அவங்களுக்கு உண்டான கதவு அது. இங்கே உள்ள கார்பெட்லாம் பார்த்தீங்கன்னா கால் அப்படியே பாதி கால் பாதங்கள் உள்ளே போயிடுது, பதிஞ்சிடுது. அந்த அளவுக்கு மெதுவான மிருதுவான கார்பெட், நிறைய வேலைப்பாடுகளுடன். இது இதை பார்க்கறதுக்கே வந்து நிறைய மக்கள் வர்றாங்க. ஒன்று தொழுதுட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு அனுமதிக்கப்படுறாங்க. அடுத்தது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் வெளிநாட்டவர்கள் வரையும் இங்கே இந்த பள்ளிவாசலை பார்ப்பதற்காக நிறைய பேர் உள்ளே வர்றாங்க. அது ஒரு பெரிய விஷயம். அந்த இந்த ஆர்கிடெக்ட் இந்த வேலைப்பாடுகள்லாம் பல வருடங்களாக இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு, எந்த வருடம் திறக்கப்பட்டதுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஷேக் ஜாயத் அப்படிங்கிற அந்த மன்னர் இந்த எமிரேட்ஸை உருவாக்கிய உருவாவதற்கு இந்த அளவுக்கு உருவாவதற்கு காரணமாக இருந்த அந்த மிக பெரும் ஆளுமையான மன்னர் மூலமாக தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு திறக்கப்பட்டது. இது வந்து டிவி டெலிகாஸ்ட். இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நடக்கும்போது உலகம் முழுவதும் பார்க்கும் வண்ணம் இந்த இங்கே உள்ள அபுதாபி டிவியில் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. இந்த பள்ளிவாசலின் வெளியில் வந்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்குது, பெரிய ஹால். அந்த ஹாலுடைய சுவற்றின் வேலைப்பாடுகள் இது. இது தரை. தரையில் வந்து இது எப்படி நம்ம நடக்கும்போதே மிக குளிர்ச்சியாக இருக்கும். நடக்கிறதுக்கே ஒரு ரொம்ப ஆசையாக இருக்கும். <laughs> அந்த பூ வேலைப்பாடுகள் சுவற்றிலும் அந்த தரையிலும் உள்ள அந்த பூ வேலைப்பாடுகள் நம்மளை அப்படியே அந்த அடுத்த இடத்துக்கு கண்ணை கொண்டு போக விடாது. அந்த மாதிரியான கலர்ஃபுல், அதாவது ரொம்ப வண்ணமயமான பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஹாய் ஹாய் அலங்கரிக்கப்பட்ட அந்த சுவற்று சுற்றுச்சுவர். அப்படியே அந்த ஹாலை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா இந்த பள்ளியின் வெளித்தோற்றம் மிகப்பெரிய ஒரு கிரவுண்டு மாதிரி உள்ள இடம். பள்ளியின் உள்ளே வந்து இப்போ இந்த பெருநாள் தொழுகையெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு உள்ளே வந்து பள்ளிவாசலுக்கு உள்ளே இடம் பத்தாது, இது கதவு. அப்போது.